ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற வீடியோ pongal பண்டிகை அன்னைக்கு மெத்த படிக்கட்டை நம்ம எப்படிலாம் வீணாக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். கோலம் போட்டிருக்கிறது எங்கள் அப்பா தான் போட்டிருக்காரு. எங்கள் ஏன் எங்கள் அப்பா போடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவுக்கும் கோலம் போட தெரியாது, எங்கள் அப்பாவோட அம்மாவுக்கும் கோலம் போட தெரியாது. அதனால தான் போட்டிருக்காங்க. எங்கள் அப்பா சின்ன வயசுலேயுமே பெரிய பெரிய கோலம்லாம் போட்டிருக்காங்க. சீதை முந்தானி, சில ரங்கோனி கோலங்கள் போட்டிருக்காரு. எங்கள் அத்தைக்குமே எங்கள் அப்பா தான் சின்ன வயசில் கற்றுக் கொடுத்துருக்காரு. ஆனால் இப்போ நிறையா அத்தை கற்றுக்கிட்டாங்க. சின்ன வயசில் சில கோலங்கள் கற்றுக் கொடுத்துருக்காரு எங்கள் அப்பா. இவங்க எங்கள் அத்தை தான் கோலம் போட்டுருக்காங்க. எங்கள் அப்பா எப்படி கோலம் கற்றுட்டாருங்கிறது எனக்கு தெரியாது. சில பேர் போடுறத கூட பார்த்து கற்றுக்கலாம். ஸோ நண்பர்கள், வீடியோ முழுசாக பாருங்கள். கிராமத்து பகுதியில் mattupongal சரி பொங்கலுமே சரி எப்படி கொண்டாடுறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோ முழுசாக காட்டிருக்கேன். நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். வீடியோ பார்க்குறதுக்கும் ஜாலியாகவும் இருக்கும், காமெடியாகவும் இருக்கும். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்துருக்கும் போதே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. இப்போ இந்த டிராயிங் வரைகிறது நான் தான். சாரி, டிராயிங் இல்லை, கோலம் போடுறது நான் தான். நான் வரைகிற இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. இப்போ மாட்டை அழுத்துட்டு எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மாடுகளை குளத்தில் கொண்டு குளிப்பாட்டுறதுக்கு தான் போகிறோம். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே அங்கே நிறையா பசங்க குளிப்பாட்டிட்டு இருந்தாங்க அவங்கவுங்க மாட்டை. நல்லாயிருக்கும் இந்த ஜாலி மாட்டை குளிப்பாட்டும் போதே என் பசங்க இவ்வளோ அழகாக ஜாலியாக குளிப்பாட்டிருக்காங்க பாருங்கள். இதில் மாட்டை குளிப்பாட்டுறது வந்து பார்த்திங்கன்னா, என்னோடய தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் மச்சானா வேணும், அவங்களும் ரெண்டு பேர் தான். எவ்வளோ ஜாலியாக கு குளிப்பாட்டிட்டு சிரிச்சுக்கிட்டு அழகாக அரட்டை அடிச்சுக்கிட்டு நல்லாயிருக்கும். பார்க்கவே ஒரு ஆனந்தமாக இருக்கும். pongal டைமில் இந்த மாதிரி நல்லாவே இருக்கும். எல்லா எல்லா வீட்டோட மாட்டுமே கொண்டு வந்து இந்த மாதிரி குளத்தில் வந்து குளிப்பாட்டி அதுக்கு பொட்டுலாம் வைப்பாங்க. நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு மாடு எல்லா மாடுமே. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வச்சுக்கிறது நாட்டு மாடு தான் வச்சுருக்கோம். முதல்ல ஒரு மாடு வச்சுருந்தோம், அந்த மாடுமே நாட்டு மாடு தான் இருந்தது. நாட்டு மாடை தவிர நாங்கள் வேறு எதுவும் வாங்க.
ஏய் அதுக்கு எத்த.
இந்த பலா இலை எதுக்கு பிக்கிறேன்றதை நான் வீடியோவில் கடைசியாக சொல்கிறேன்.
நமக்கு தேவையான அளவுக்கு பலா இலை பிச்சாச்சு. அடுத்தது மாவு இலை பிக்க போகிறோம்.
என் வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம எடுத்துகிட்டு வந்த பலா கொத்தை எல்லாமே ஒரு ஒரு இலையாக தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறதையும் நான் முழுசாக வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஒரு வழியாக எல்லா இலைகளுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா பயன்படுத்தாத புது தொடப்பம் தான் இது. புது தொடப்பமாக ஒன்று எடுத்துக்கிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு தான் இலை செய்ய போகிறோம். இது பேர் என்ன இலைன்னு சொல்லுவாங்கன்னா தையல் இலைன்னு சொல்லுவாங்க. எத்தனை கிராமங்களில் இந்த மாதிரி தையல் இலை பயன்படுத்துகிறாங்கன்னு தெரியல. ஆனால் எங்கள் ஊரில் எல்லாமே பயன்படுத்துகிறாங்களா இல்லையான்னு தெரியல. எங்கள் வீட்டில் மட்டும் பொங்கல் டைமில் இந்த மாதிரி தையல் இலையை வச்சு தான் சாமிக்கு சாப்பாடு சமைக்கிறது எல்லாமே செய்வோம், படைக்கிறது எல்லாமே. நமக்கு தேவையான அளவுக்கு இலைகளை அந்த மாதிரி எவ்வளோ பெருசு வேணாலும் நம்ம பின்னி எடுத்துக்கலாம். கடைசியாக இலையோட ரிசல்ட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். நமக்கு தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு போதும். அதனால் நான் மொத்தம் மூணு இலை பின்னி எடுத்துக்கிட்டேன். இந்த மஞ்சள் கலரில் ஒன்று இருக்குது பாருங்கள், அது ஆவாரம் பூ. இந்த ஆவாரம் பூ நிறையா மருத்துவத்துக்கு பயன்படுது. எனக்கு தெரிஞ்ச சில மருத்துவ குறிப்பு நான் சொல்கிறேன். எங்கள் ஊரில் இது அதிகமாக சுகருக்காக பயன்படுத்துகிறாங்க. இந்த ஆவாரம் பூ வச்சு டீயும் போட்டு குடிக்கலாங்க, சாம்பாரும் வைக்கலாம். நிறையா மருத்துவத்துக்கு பயன்பட்டுருக்கு. எங்கள் ஊரில் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஆவாரம் இலையை பார்த்திங்கன்னா வெய்ய காலங்களில் நைஸாக அரைச்சி தலையில் தடவுவாங்க. நம்ம உடம்புல இருக்கிற உடல் சூட்டையும் தணிக்கிற பவர் இந்த ஆவாரம் தழைக்கு இருக்குது. இப்போ நான் வெள்ளை கலரில் ஒரு பூ எடுக்கிறேன் பாருங்கள். அந்த பூவுக்கு பேர் பூவர்க்கன் பூன்னு சொல்லுவாங்க. நம்ம கிராமத்தில் வட்டார மொழியில் பூலா பூன்னு சொல்லுவாங்க. இந்த பூவுமே மருத்துவத்துக்கு நிறையா பயன்படுது. இந்த பூவோட மருத்துவ குணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பித்தப்பை, சிறுநீரக பை இதெல்லாம் கல் இருந்துச்சுன்னா அந்த கல்லை கரைக்கிறதுக்கு இந்த பூ பயன்படுது. இதை கஷாயமாக வச்சு குடிக்கணும். இந்த விஷயம் எனக்கு எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பாவுக்கு பித்தப்பையில் கல் இருந்தது. அப்போ டாக்டர்கிட்ட போனப்போ அந்த டாக்டரு இந்த மருத்துவத்தை அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. செஞ்சு பார்த்தோன்னே ஒரு பத்து நாளைக்குள்ளே சரியான ரிசல்ட்டு கிடச்சிது. சுத்தமாக கல்லே கிடையாது, எல்லா கல்லுமே கரைஞ்சி போயிடுச்சு. ஆப்ரேஷன் பண்ணல, எதுவுமே பண்ணல. இந்த பூலா பூ மட்டுமே கஷாயம் வச்சு குடிச்சதில் சரியாக போயிடுச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்ச மருத்துவ குறிப்பை சொன்ன இந்த பூவை பற்றி இன்னும் நிறையா இருக்குது. இதை பற்றி தெரிஞ்ச நண்பர்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுகளுக்கும் ஆடுகளுக்கும் மாலை தான் பின்னிகிட்ருக்கேன். நான் முதல்ல சொன்ன மாதிரியே ஆவாரம் பூ, பூவர்க்கன் பூ, மாங்கொத்து, வேப்ப இலை வச்சு இந்த மாலையை செஞ்சிட்ருக்கேன். எங்கள் கிராம பகுதியில் எல்லாமே பெரும்பாலும் இந்த நாலு இலைகளை வச்சு தான் மாலை பின்னுவாங்க. இந்த பிளாஸ்டிக்கில் விற்கிற மாலையெல்லாம் மாட்டுக்கு ஆட்டுக்கும் போட மாட்டோம். எல்லா வருஷம் எல்லா பொங்கலுக்குமே இந்த மாதிரி இயற்கையான கிடைக்கிற அந்த மூலிகை தழைகளை வச்சு தான் மாலை செஞ்சு போடுவோம். பொங்கலோ pongal, பொங்கலோ pongal.
தேங்காவை
பொங்கலோ pongal, பொங்கலோ
அரிசி ஓடியா ஓடியா ஓடியா.
இந்தா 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 தட்டுல தட்டுல.
பொங்கலோ pongal. நீ எடுத்து போயா.
அப்படியே தின்னு சுடுதா?
பொறுமையா போ காலில். ம் போ விடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. நன்றி, வணக்கம்.